குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். வணக்கம் அன்பர்களே. நம்முடைய வாழ்க்கையிலே பல விஷயங்களுக்கு குருவின் அருள் தேவைப்படுகிறது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். தந்தை தாய்க்கு பிறகு குருவின் அருளாலே தெய்வத்தை கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறதும், குருவின் அருள் இந்த ஜாதக அடிப்படையில் பார்க்கும்போது குருபலன் வந்துருச்சான்னு பார்ப்போம். கல்யாண விஷயத்துக்கு குழந்தைகள் பேர் அப்படிங்கிறது குரு காரகன். பணம் வருவதற்கு வாய்ப்புகள் குரு முக்கியம். ஏன்னா இது பெரிய பிளானட். அந்த பிளானட், அந்த கிரகம் தன்னுடைய இருக்கும் இடத்தை விரிவாக்கம் செய்யும் அப்படிங்கிறதுனால இருக்கிற இடத்தை கெடுக்கும், ஆனால் பார்வையால் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவினுடைய தன்மையிலே காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணுவாங்க. தன் பார்வை எப்படிப்பட்ட பார்வை அப்படின்னாக்க, ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது ஆசைகளை பற்றின விஷயம். கலத்திரம் அப்படிங்கிற விஷயத்தில் ஏழாம் பார்வை. அதே போல் நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மூலியமாக வரக்கூடிய பலன்கள் ஒன்பதாம் பார்வை. இதுதான் முக்கியமான விஷயங்கள் அமையும். திருமகளும் பெருமாளும் நமக்கு வாழ்க்கையில் நிறைய பலன்களை கொடுப்பார்கள். இந்த மூல திருகோணம் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட விஷயத்தில் தான் நமக்கு பலவிதமான நுட்பமான விஷயங்களையும் அருட்கடாட்சமாக ஒரு ஜாதகர் பெற்றுக்கொண்டிருக்கிறார். நிறைய ஜோதிட மெத்தட்ஸ்லாம் உண்டு. அதில் பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற மெத்தடில் ஒரு ஜாதகர் அப்படின்னு சொன்ன உடனே குருவை தான் வச்சுப்பாங்க. குருவிலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, திரிகோண பார்வைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை சேர்க்கையாக வைத்து கொண்டு பலன் சொல்வது அப்படின்றதுனால குருவின் முக்கியத்துவம் நல்லா புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட குரு தன்னுடைய நேர் பயணங்கள், எதிர்மறை பயணங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பயணங்கள் உண்டு. இந்த எதிர்மறை பயணம் பேர் வக்கரம்னு பேர். தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து திரும்பி செயல்படுவது.
குரு இப்போ அதிசாரமாக உள்ளே வந்தார். கடகராசிக்குள்ளார உச்சம் அப்படிங்கிற இடத்த தொடரார் அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் தங்கம் விலை கிடுகிடுகிடுன்னு மேலே ஏறிச்சு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் அது ஸ்டெபிளைஸ் ஆகி இறங்கிறதுக்கான வாய்ப்புகளை காட்டுறது இந்த வக்கரகதியில் ஆரம்பிக்கும். நவம்பர் பன்னெண்டாம் தேதி இந்த வக்கரத்தின் ஆரம்ப நிலை. அவர் திரும்பி ஒரு டிகிரியை ஆரம்பித்து திருப்பி மிதுன ராசியை நோக்கி பயணம் கொள்வார். இந்த பயணம் மார்ச் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ரஃப்லி அரௌண்ட் நூற்றி முப்பத்தஞ்சு நாள் இருக்கும். இந்த பீரியடில் இவருடைய வக்கரகதியானது நடந்து கொண்டிருக்கும். அப்படிங்கிறனால ரொம்ப முக்கியமான நோட்டபுளான விஷயங்கள் உண்டு. இப்போ நேர்பார்வையாக இவர் பார்த்தா தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசி மேலே வைப்பார், ஒன்பதாம் பார்வையாக மீன ராசி மேலே வைப்பார். இப்போ ரிவர்ஸில் பார்த்தாக்க தன்னுடைய ஐந்தாம் பார்வை அப்படிங்கிற பார்வை பலத்தை மீனராசி மேலே வைப்பார், ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறத விருச்சிக ராசி மேலே வைப்பார், மகர ராசி மேலே ப்ரிடாமினெட்லி அந்த ஏழாம் பார்வை இருக்கும் கடகராசியில் இருக்கிற வரைக்கும். அதனால் இந்த தன்மையை எப்படி இந்த கிரகங்கள் ஈர்த்து கொள்கிறது அப்படின்னு முக்கியம். இந்த சுகத்தை கெடுப்பது அப்படிங்கிற விஷயமும் உண்டு இதில். ஏன்னா குருவும் சன் சனி பகவானும் பார்த்து கொண்டாலே கலவரங்கள் அப்படின்னு சொல்ல விஷயங்கள்லாம் உண்டு. நேரடி பார்வைகளாக கடகத்தில் உட்கார்ந்து மகர ராசியில் இருக்கும்போது, தனுசுல இருக்கும்போது, மிதுனத்தில் இருக்கும்போது இதெல்லாம் தான் நேச்சுரல் கிலாமிட்டியான யுத்தங்கள் எல்லாம் அந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்படிப்பட்ட கலவரங்களையெல்லாம் உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இந்த சனி குரு பார்வைக்கு உண்டு. அப்போ முக்கியமாக கடல் அப்படிங்கிற இடத்துல மீன ராசிக்குள்ளார சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. கடல் அப்படிங்கிற கடகராசிக்குள்ளார குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா கொந்தளிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கும். சனி பகவான் அப்படிங்கிறவர் நிறைய பேர் நண்பர்களையும் உற்றார் உறவினர்களையும் மக்களையும் சேர்ந்த சார்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லுவார். எங்கெல்லாம் கூட்டம் இருக்கோ அங்கெல்லாம் கொந்தளிப்பு வந்தால் நிறைய டேமேஜும் இருக்கும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது. எஸ்பெஷலி நீர்நிலைகளிலே. அப்போ வெள்ளக்காடு ஆவதற்கு வாய்ப்புகள், கடல் கொந்தளிப்பு ஆவதற்கு வாய்ப்புகள், கடல் சீற்றத்தினால் வரக்கூடிய டேமேஜஸ், இப்படின்னு நிறைய நேச்சுரல் கலாமிட்டி இஷ்யூஸையும் கொண்டு வருவார் அப்படிங்கிறதும் இங்கே நோட்டபுள் பாயிண்ட்டாக இந்த வக்கரகதியின் போது பார்க்க வேண்டியிருக்கு. நல்ல செய்தியே இல்லையா சார் அப்படின்னா நல்லதும் உண்டு. ஏன்னா இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது ஆசை, லாபம், வியூகத்தின் அடிப்படையிலே புதிய மாற்றங்கள், நுணுக்கங்கள், இது எல்லாமே செய்யக்கூடிய விஷயங்களையும் இந்த குரு பார்க்கறதுனால கிடைக்கும். ஒன்பதாம் இடமை பார்க்கிறார், விருச்சிக ராசியை பார்க்கிறார் இல்லைங்களா? காலச்சக்கர புருஷத்தின் எட்டாம் இடம். அப்போது உங்களுக்கான பலவிதமான ஐடியாஸ், திடீர் அதிர்ஷ்டங்கள், வரவுகள், இதையும் இந்த பார்வையின் பலத்தினாலே கொடுப்பார். அப்படிங்கிறதுனால இது எல்லாமே தீர்மானமாக பார்க்கணுன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்கணும் இல்லைங்களா? இந்த சூழ்நிலையிலே சுக்கிரனானவர் ஆட்சியிலே அமர்கிறார். துலா ராசிக்குள்ளே ஆட்சியில் உட்கார்வார். அவர் விசாக நட்சத்திரத்துக்குள் பயணம் செய்வார். விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குருவும் சுக்கிரனும் எதிரெதிர் அணியை சேர்ந்தவர்கள். இவர்களுடைய ஒரு பகை நோக்கங்கள் இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிற நோக்கம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். யுத்தங்கள் உண்டு, அசுர தேவ யுத்தம், அதில் வெற்றி பெற வேண்டும் என்ன எண்ணங்கள் நிறைய வரும். சுக்கிரன் நார்மலாக சொல்லுவோம் பெண் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பெண் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு விசாக நட்சத்திரத்தை இந்த சுக்கிர பகவான் தொடக்கூடிய நேரங்களிலே பெண் ரிலேட்டடான மேட்டர் ரொம்ப பர்டிகுலராக கொண்டு வந்திருப்பாங்க. நார்மலாக கொஞ்சம் சமீப காலத்தில் நிறைய பார்த்தோம் இல்லையா, மீ டூ அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த வன்புணர்ச்சி விஷயங்கள் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய நியூஸஸ்லாம் நிறைய வரத்துக்கான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களிலே எதிர்நோக்கலாம் அப்படிங்கிறது தெரிகிறது. அதுவும் ஸ்பெஷலி இந்த துலா ராசிங்கிறது கலை கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதுல பெண்கள் பெண்கள் தோன்ற தொடர்பு கொண்ட விஷயங்கள் எல்லாம் இந்த எக்ஸ்ப்ளோரிங் ப்ராபபிலிட்டி ஆஃப் விசாக நட்சத்திரத்தை தொடக்கூடிய சுக்கிரன் எக்ஸ்ப்ளோர் பண்ணி விடுவார். தபாத்துக்கோ இப்படி இருக்குது உலகம் அப்படின்னு சொல்லி காட்டுவார். அப்போது நிறைய விஷயங்களும் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த குரு வக்கர பெயர்ச்சியின் போது எதிர்பார்க்கலாம் என்ற கூடுதல் தகவலையும் மனதில் கொள்ளுங்கள். வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வணக்கம் Rishabam ராசி அன்பர்களே. எதையும் முட்டி மோதி ஜெயிச்சு அப்படி வந்துடணும்னு ஒரு வேகம் உண்டு உங்களுக்கு. மூன்றாவது ஸ்தானம் என்கிற தைரிய ஸ்தானத்துக்குள்ளர கடகராசிக்குள்ளர சூரிய குரு பகவான் அமர்ந்தார். இந்த குரு பகவான் நவம்பர் பன்னெண்டாம் தேதியிலேருந்து மார்ச் பன்னெண்டு வரைக்கும் வக்கரகதியில் உட்கார போகிறார். இது நல்லதா அப்படின்னா, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது நார்மலாக வந்து அதிகமாக கசக்கி புழியிற இடம்.
என்னதான் தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானம் அப்படின்னாலும் குரு அதை விரிவாக்கம் செய்து நிறைய போட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பலன் வரத்துக்கு லேட்டாகும். ஆனால் இப்போ ரிவர்ஸில் பார்க்குறார். அப்போ ரிவர்ஸ் ஆக்ஷன் ரெண்டு விதத்தில் உங்களுக்கு மேஜர் பெனிஃபிட்டை கொடுக்கும். தன்னுடைய பார்வையை மிதுன ராசியான தனக்காரகன் இடமான குடும்பஸ்தானத்து மேலே பார்வார். முதல்ல பணம் வரும். ரெண்டாவது தன் பார்வையை லாபஸ்தானமான மீனராசி மேலே போடுவார். அங்கேயும் பணம் வரும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி கொடுப்பார். லாபம் அப்படிங்கிறது கண்கூடா தெரியக்கூடிய சூழ்நிலையை வந்துவிடும். மனசுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அந்த பொருளெல்லாம் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டியை உங்களுக்கு கொடுத்துருவார். உங்கள் ராசியின் ஏழாம் இடமான விருச்சிக ராசி மேலேயும் பார்வையை வைப்பார். அங்கே தான் தொழில். இப்போ உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் அழகாக வெளிப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இது எல்லாமே எப்படி வரும்? உங்களுடைய குழந்தைகளுடைய தேவைகள் அத்தனையும் பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு. உங்களுக்கு எப்பவுமே குழந்தைகள்னால் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு தான் சார் எல்லாமே, அவங்களுக்காக தான் லைஃப், அவங்கள பார்த்து தான் எல்லாமேன்னு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை எண்ணி தான் உங்கள் வாழ்க்கையே போயிட்டுருக்கு. கன்னிராசி பெண் குழந்தை, இவளை நம்பி தான் உங்களோட லைஃபு. அப்போது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே நல்லபடியாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுத்துவிடும். கூட இருக்கிறவங்களெல்லாம் நல்லபடியாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை. இரண்டாம் இடம்ங்கிறது புதன் இருக்கக்கூடிய மிதுன ராசி. நண்பர்கள் யார் யார் எப்படிப்பட்டவங்க, என்னென்ன கலரில் இருக்கிறாங்க, நமக்கு நல்லது செய்கிறாங்களா கெட்டது செய்கிறாங்களா, பின்னாடியே குடி பறிக்கிறானா இல்லை நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறானா, இப்படி பலவிதமான கிளியர் மைண்ட் செட்டை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த குரு வக்கரம் கொடுத்து விடுகிறது. நூற்றி முப்பத்தஞ்சு நாள் ரஃப்லி அரவுண்ட் உங்களுக்கு பெனிஃபிட். நான் யார் யா எனக்கு எனக்கு என்னத்தாயா தெரியும் அப்படின்னு கேட்பார்ல வடிவேலு ஒரு இதில், நான் எதுக்கு தான் சரிப்பட்டு வருவேன்னு. இப்போ உங்களுக்கு தெரியும் நான் எது எதுக்கெலாம் சரிப்பட்டு வருவேன், என்னென்ன காரியங்கள்லாம் செய்வேன் அப்படின்னு உங்களுக்கு கிளியர் செட்டு தெரியும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் எதிர்பாராத காரியங்களாக இருக்கும். நீங்களே எதிர்பார்த்துருவீங்க, நான் இப்படி செஞ்சேன் சார். பழைய காலத்தில் தும்பரியம் சாம்புன்னு ஒரு க கதை உண்டு. அதில் சாம்பு என்ன பண்ணுவார், ஏதோ பண்ணுவார் வேலையை, ஆனால் அது அவருக்கு ஃபேவராகவே முடியும்.
எல்லோரும் அவரை பாராட்டுவாங்க, இவர் வந்து திரு திரு முழிச்சிட்டு இருப்பார் அப்படின்னு ஒரு கதை போகும். அப்படிப்பட்ட மாதிரி உங்களுக்கு நீங்கள் எதான செய்வீங்க, அது நல்லதாகவே முடிந்து கொண்டு இருக்கும். ஸோ அப்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை இந்த குரு பகவான் கொடுக்கிறார். தொழிலிலே ஏற்றங்கள், குடும்பத்திலே பண வரவு, கடன் சுமை குறையும், லாபம் வியாபாரத்தில் பெருகும், சம்பள உயர்வு, இடமாற்றங்கள், பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். கல்வியிலே படிப்பிலே நல்ல நிலைகளை மாற்றிக்கொள்வதற்கு குழந்தைகளுக்கு அனுசரணையாக இருப்பீர்கள். நீங்களும் நல்லா படிப்பீங்க. முதலீடுகள் லாபத்தை பெற்றுத்தருவதாகவும், இல்லங்களிலே சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகளையும் இந்த குருவின் வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் குரு வக்கரம் உங்களுக்கு நல்லதான்னா அவசியம் நல்லது. இது எப்படி கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா, குரு அப்படின்னு சொன்ன உடனேயே சித்தர் பீடம்லாம் ஞாபகம் வந்துடணும். பக்கத்தில் உங்களுக்கு எந்த சித்தர் கோவில் இருக்குதோ இல்லை சித்தர் பீடங்கள் இருக்குதோ அங்கே அவசியம் போங்க. போய் நல்ல தியானம் பண்ணுங்க. எனக்கு சித்தர் பீடம்லாம் தெரியாதுன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரமண ஆசிரமத்தின் ஸ்ரீ ரமணரை ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கிட்டு அவர் முன்னாடி அமைதியாக தினமும் கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நன்மை பல பெற்றுத்தரும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.